Mutharamman Satsanga அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். காளி எனும் பெயர் பெற்ற மங்கள வடிவமான உக்கிர தேவதையை நாம் வணங்குவது ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த வடிவத்திற்கான தத்துவங்கள் என்ன என்பது நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்காது. இன்று அந்த காளி என்கிற அந்த ரூபத்தின் தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத இன்று நாம் சிந்தனை செய்யலாம். காளி என்பது அம்பிகையின் பல்வேறு ரூபங்களில் அவதாரங்களில் ஒரு வடிவம். ஸ்ரீவித்தையில் தசமகா வித்யர்கள் என்று ஒரு வடிவங்கள் உண்டு. அதாவது பராசக்தியை 10 வடிவங்களில் கண்டுகளிக்கும் போது அவளை தசமகா வித்யர்கள் என்று நாம் சொல்வோம். அந்த 10 வடிவங்கள், அதில் முதல் வடிவம் காளி, இரண்டாவது வடிவம் தாராதேவி, மூன்றாவது திரிபுர சுந்தரி, நான்காவது புவனேஸ்வரி தேவி என்று அந்த தசமகா வித்யர்கள்ல வரும். ஐந்தாவது திரிபுர பைரவி, ஆறாவது சின்னமஸ்தா, ஏழாவது தூமாவதி, எட்டாவது பகலாமுகி, ஒன்பதாவது மாதங்கி, 10வது கமலாத்மிகா என்று அந்த தசமகா வித்யர்கள் வரும். அதில் முதல் வடிவமாக போற்றப்படுவது காளி. அந்த காளிக்குத்தான் எத்தனை பெயர்கள்! காளிக்கு தனியாகவே 1000 நாமங்கள் உண்டு. அதை காளி சகஸ்ரநாமம் என்று அழைப்போம். அதில் பவதாரணி என்று ஒரு பெயர் வரும். கல்கத்தாவில் தட்சிணேஸ்வரத்தில் காளிக்கு தனியாக ஒரு திருநாமம் உண்டு. அதாவது பவதாரணி என்று ஒரு பெயர். பவ என்றால் பிறவி என்று பொருள். ஜீவாத்மாக்களை பிறவி பெருங்கடலில் இருந்து விடுவித்து முக்தி எனும் கரையை சேர்ப்பவள் என்று அந்த பவதாரணிக்கு பொருள் சொல்வார்கள். இந்த பவதாரணி வழிபட்டு நல்லாசி பெற்றவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். அந்த காளி தேவியின் வடிவம் சற்று விசித்திரமான ஒரு வடிவம். கருமை நிறம் கொண்டவளாக இருப்பாள். நாம் தூரத்தில் இருந்து பார்த்தால் கடலின் நிறம் நீலமாக தென்படும். அருகில் சென்று பார்த்தால், கடல் நீரை எடுத்து பார்த்தால் அந்த கடல் நீருக்கு என்று தனியே எந்த ஒரு நிறமும் இல்லை. அதுபோல அஞ்ஞான நிலையில் இருப்பவர்களுக்கு காளி கரும் நிறம் கொண்டவளாக தென்படுகிறாள். ஞானிகளுக்கோ அவள் எல்லையற்ற தெய்வீக ஒளி வடிவினள். அப்போ காளி வடிவம் கரு நீளமாகவோ இல்லை கருப்பாகவோ நம்ம சித்தரிக்கிறது வழக்கம்.
கருப்பு மாதிரி இருக்கும் நீலி, ஆனா கருப்பு கிடையாது, நிறமே அற்றவளாக விளங்குவாள். அது மாதிரி பயங்கரமான வடிவமா இருக்கிறது மாதிரி இருக்கும். அஞ்ஞானிகளுக்கு தான் பயங்கர வடிவம் உள்ளவளாக தென்படுவாள். ஞானிகளுக்கு ஆனந்த சுரூபிணியாக காட்சி தருபவள். இப்போ பவதாரணி அப்படிங்கிறது அவளுடைய திருநாமங்கள்ல ஒண்ணு. ரெண்டாவது திகம்பரி. திகம்பரி அப்படின்னா ஆடைகளையே திசைகளையே ஆடையாக கொண்டிருப்பவள்னு பொருள். திசைகள் அனைத்தையுமே ஆடையாக கொண்டவளுக்கு எந்த ஆடை தான் பொருத்தமா இருக்கும்? எந்த ஆடையை, அதாவது எவ்வளவு பெரிய ஆடையை கொண்டு அவள் அணிந்து கொள்ள முடியும்? ஏன்னா பிரபஞ்சமே அவளாக இருக்கிறா. அப்போ அவளை எந்த உடை கொண்டு போர்த்த முடியும்? எனவே தான் அவள் எந்த ஒரு உடை எதுவும் இல்லாமல் அந்த கைகளையே ஆடைகளாக போர்த்திருக்கிறாள். நம்ம இந்து மதத்துல பார்த்தீங்கன்னா 4 கைகள் உடையவர்களாக நம்ம தேவதேவியர்களை சித்தரிப்பது வழக்கம். அதாவது அவர்கள் மனிதர்களை காட்டிலும் அதிக ஆற்றல் உடையவர்கள் என்பதை உணர்த்துவதற்காக. ஆனா காளி தன்னோட இடுப்புல கூட கைகளெல்லாம் உட்டியானமா அணிஞ்சிருப்பா. கைகளை கொண்டுதான் நாம் செயல்கள் புரிகிறோம். உலகில் உள்ள அனைவரின் கைகளின் மூலமாகவும் காளியே செயல்படுகிறாள் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த கைகள். இப்ப நிறைய கை வச்சிருக்கிறது மாதிரி காளி இருக்கும், அதெல்லாம் அபய கரங்கள். அவள் நிறைய கைகளால நமக்கு உதவி புரிகிறாள்ங்கிறத காட்டுறதுக்கு தான். எனவே உலகில் செயல் அனைத்தும் காளிதான் நடத்தி கொண்டிருக்கிறாள் என்பதை அவள் இடுப்பில் இருக்கும் அந்த கைகளான ஒட்டியானம் நமக்கு குறிப்பிடுது. இதுக்குதான் அவளுக்கு ஒட்டியானம், கைகளால ஒட்டியானம். அடுத்து காளிக்கு இன்னொரு திருநாமம் இருக்கு, முண்டமாலினி. அதாவது மண்டை ஓடுகளை, அதாவது மண்டைகளையே அப்படி மண்ட மாலைகளை அப்படி மாலையாக அணிந்திருப்பவள், மண்டை ஓடுகளை மாலையாக அணிந்திருப்பவள் அப்படின்னு அந்த முண்டமாலினிக்கு ஒரு வியாக்கியானம் சொல்வார்கள். காளியோட கழுத்துல குழந்தைகள் பருவத்திலிருந்து வெவ்வேறு வயதுடையவர்களின் மண்டை ஓடுகளை அப்படி மாலையா இருக்கும். இது எதுக்காக இதை போட்டிருக்கா அப்படின்னா, அப்படி எல்லாத்தையும் சம்ஹாரம் பண்ணி கழுத்துல போடக்கூடியவன் கிடையாது. இது குழந்தை பிறந்ததிலிருந்து எந்த வயதிலும் மரணம் நேரிடும், வாழ்க்கைங்கிறது நிலையற்றது. எனவே அரிதாக கிடைத்த இந்த மனித பிறவியை பயன்படுத்தி மனிதன் ஆண்டவனுக்கும் ஆண்டவனின் அடியவர்களுக்கும் மனித குலத்திற்கும் பயன்படும் வகையில் அற வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் முண்டமாலை அணிந்திருக்கிறாள் காளி. இப்ப இதுக்குதான் முண்டமாலை அணிந்திருக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்து காளியின் ஒரு கையில வரதஹஸ்தம் இருக்கும். அதாவது வரம் தரும் நிலையில் இருக்கிறது. பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்வதில் காளிக்கு நிகர் காளியே அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் வரதஹஸ்தம், வரத அபயம் காட்டியிருப்பா. அடுத்து இன்னொரு கையில அபயஹஸ்தம் காட்டியிருப்பா. அதாவது தன்னை தஞ்சம் என்று வந்தவர்களுக்கு அம்மா பயத்தை போக்கி பயப்படாத குழந்தை அப்படின்னு சொல்லி துன்பங்களை நீக்கி பாதுகாப்பை அளிக்கக்கூடிய அபய வரத பிரதாயினி. அதனால அவளுக்கு அபய வரதங்களை காட்டுகிறாள் காளி. இன்னொரு கையில வாள் ஏந்திருப்பா. இது தீமை எங்கே இருந்தாலும் முடிவில் அதை காளி வெட்டி சாய்த்து விடுவாள் அப்படிங்கிறத காட்டுறதுக்கும், அவளுடைய தண்டனையிலிருந்து தீமைகள், அதாவது தீயவர்கள் தப்பிவிட முடியாதுங்கிறத காட்டுறதுக்கு தான் கையில வாள் வைத்திருக்கிறாள். இன்னொரு கையில வெட்டிய தலையை வச்சிருப்பா. இது தீயவர்கள் காளி தேவியால் தண்டிக்கப்படுவது உறுதி அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அதை வச்சிருப்பா. இப்போ இதெல்லாம் காளி தேவன் கையில வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்களும் அவள் இடுப்புல வச்சிருக்கிற ஒட்டியானம், அதாவது கைகளையே ஆடைகளாக அணிந்திருக்கிறதுக்கான வியாக்கியானத்தை பார்த்தோம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தது காளியோட தத்துவங்கள்ல அவள் 4 திருக்கரங்கள்லையும் என்னென்ன வச்சிருக்கா, ஏன் அவளுக்கு நிறைய கரங்கள், நிறைய கரங்கள் உடையவளாக சித்தரிக்கப்பட்டாலும் பொதுவா அந்த 4 கரங்கள் தான் நம்ம சொல்றது உண்டு. அப்போ நிறைய கைகள் இருக்கிறது, அவள் அனைவருக்கும் எனது உதவி புரிகிறாள், அபயகரம் காட்டுகிறாள் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு. இன்னொன்னு திசைகளையே ஆடையாக அணிந்திருக்கிறாள்னு பார்த்தோம். அதாவது இந்த கை வெட்டிய கைகளெல்லாம் இடுப்புல ஒட்டியானமா அணிஞ்சிருக்கிறா. அப்புறம் கரு நீளமான உடையவள் அப்படின்னு பார்த்தோம். திரும்ப அவளுடைய ஒவ்வொரு கைகள்லையும் என்னென்ன ஆயுதங்கள் அணிந்திருக்கிறா அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு சிந்தனை பண்ணோம். நாளைக்கு சந்திக்கும் போது காளியோடைய தத்துவங்களை தொடர்ந்து நம்ம வேறு கோணத்துல சிந்தனை செய்யலாம். நன்றி, வணக்கம்.